என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, சந்தேகமே வேண்டாம். இந்த பதிவு உனக்காக மட்டும்தான். உன்னுடைய உயிரான துணைக்கு செருப்பால் அடித்தது போல் தண்டனை கிடைத்து விட்டது. சில நேரங்களில் கவலை உன்னை ஆழ்த்துகின்றது. அப்பொழுது எல்லாம் அழுதபடி என் மனம் எப்படி ஏன் இப்படி ஆகிறது என்று நீ கேட்கின்றாய். ஆனால் அந்த நேரத்தில்தான் நான் உனக்கு ஆறுதலாக இருப்பதை நீ மறக்கின்றாய் தங்கமே. மற்றவர்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையையும் சுய மரியாதையையும் நீ அர்ப்பணித்தாய். இன்று அவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். ஆனால் நீ மட்டும் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேனா என்று உன்னையே கேட்கின்றாய். அதை நீ கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நான் உன் அருகில் இருக்கின்றேன். உடையும் மனதுக்கு வலிமை நான் தருகின்றேன். தாங்க முடியாததை என் தோளில் வை என்று சொல்கின்றேன். நீ மெல்ல எழுந்து நிற்கும் நேரம் வந்து கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய நன்மை வீணாகாது தங்கமே. உன் வாழ்க்கை என் பாதுகாப்பில் உள்ளது. இனி நீ வாழ வேண்டியது பிறருக்காக அல்ல, உனக்காக. நீ இத்தனை நாட்களாக உன் துணையுடன் வாழ்ந்து வந்தாய். இருந்தாலும் உங்கள் இருவருக்குள்ளும் சண்டை அதிகமாக வந்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் நீங்கள் இருவருமே பிரிய வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டு விட்டது. பிரிந்து இருந்தாலும் நீங்கள் ஒருவரை ஒருவர் நினைத்து கொண்டும் இருந்தீர்கள். இருந்தாலும் உன்னுடைய துணை நீ மட்டும்தான் அவரை நினைத்தாய். ஆனால் அவர் உன்னை நினைக்கவே இல்லை என்பது தான் உண்மை தங்கமே. இப்போது உன்னுடைய துணைக்கு உனக்கு செய்த துரோகத்துக்கு அவர் தண்டனையை அனுபவித்தும் விட்டார். நீ எதையும் தேடி ஓட வேண்டிய காலம் அனைத்தும் முடிந்து விட்டது. இனி உனக்கானது உன்னை தேடி வர தயாராகி கொண்டு இருக்கின்றது. நீ எதிர்பார்த்த அந்த நல்ல காரியம் ஒன்று உன் வாழ்க்கை வாசலில் வந்து நின்று இருக்கின்றது. இந்த நல்ல விஷயம் நடக்கும்போது தான் நான் சந்தோஷப்படுவேன் என்று நீ என்னிடம் சொன்னதை நான் மறக்கவில்லை தங்கமே. அந்த நாள் நீ நினைப்பதற்கும் முன்பாகவே வந்து அடையும். உன் மனதை மகிழ்விக்கும் அந்த நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கும். ஆகையால் மனதை தயார்படுத்திக் கொள். நான் தரும் மாற்றம் உன் வாழ்க்கையில் வெளிப்பட போகின்றது. என் அருள் என்றும் உன்னோடு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.